ஆனந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாம் உபாஸ்மகே. அதாவது நட்சத்திரங்களுக்கு வந்து தோஷங்கள் இருக்குது. எந்தெந்த நட்சத்திரங்களில் என்னென்ன பண்ணால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், அதை எப்படி பண்ணுறது, இதை பற்றி தான் நான் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன். சாதாரணமாக ஒவ்வொருத்தரும் வந்து ஜென்ம நட்சத்திரம் வரும். ஜென்ம நட்சத்திரம் வந்து பூர்வ ஜென்ம தோஷ நிவர்த்தி. ஸோ ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு வஸ்திரதானம், அன்னதானம் எல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். எப்பவுமே வந்து ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. வா இப்போ வரிசையால் வர்க்க ரோடு ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அன்னதானன்றது பெருசாக உட்கார வச்சு கோயிலில் போட்டு போடுறதெல்லாம் அன்னதானம் கிடையாது. வாழ்க்கையில் வசதி இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கு மட்டும் சாப்பாடு போடுறது, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது. இப்போ மழை காலம் வருது, அவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு என்னென்ன வேணும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய விமோசனங்கள், ஏழு ஜென்ம பாவ தோஷங்கள் விலகும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஜென்ம நட்சத்திரத்தில் எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி ஒரு உங்களால் எனக்கு கொடுக்க முடியல, வாழைப்பழம் வாங்கி கொடுக்க முடியல, எனக்கு அந்த வசதி இல்லைன்றது இது இயற்கையான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் மனுஷனுக்கு. அதுக்கு என்ன பண்ணுங்க, அரிசி மாவு ஒன்றும் வேணாங்க, ரேஷன் கடை அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சிட்டு அதில் வந்து நாட்டு சர்க்கரை மட்டும் வாங்கி கலந்து அதை வந்து அரச மரத்தை, கோயிலில் இருக்கிற அரச மரத்தை சுற்றி வைங்க. சுற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் நல்லா வரும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னா மீன் மீன் குளம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மீனுக்கு பொறி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாக ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் அதுவும் பண்ணலாம். அது பண்ணிங்கனாலும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஒன்று. ரெண்டாவது ரெண்டாவது நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது நட்சத்திரம்னா தனதாரை நட்சத்திரம்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து சதய நட்சத்திரம் வந்தால் பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம். இந்த தனதாரைன்றது பண வசதியை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எப்போ பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து மகாலட்சுமி கோயில், மகாலட்சுமி கோயில்ன்றது இங்கே எங்கேயும் தனியாக கிடையாது. நீங்கள் பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதியில் குங்குமம் வாங்கி கொடுங்க, குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி அன்னதானம் வஸ்திரதானம் முடிஞ்ச என்ன தானம் முடியுமோ அதை பண்ணி கொடுத்து, ஏதோ சிம்பிளாக பண்ணால் கூட போதும். எதுவுமே கொடுக்க முடியல பரவாயில்ல, ஒரு நாலு வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, கோயிலில் இருக்கிற பசுமாட்டுக்கு கொடுத்தாலே உங்களுக்கு அந்த எஃபெக்ட்டு கரெக்டாக வந்துடும். ஸோ அதால் பண வசதிகள் பெருமாளுக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லா திங்ஸும் ஏற்படும்.
மூன்றாவது ஆறாவது நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஆறாவது நட்சத்திரம்னா நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கணும். இப்போ சதய நட்சத்திரம்னா சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, திருவோ உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, ஆறாவது நட்சத்திரம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஏதோ அது அதுலேருந்து ஆறாவது நட்சத்திரம் நீங்கள் கவுண்ட் பண்ணிங்க. ஆறாவது நட்சத்திரத்தில் எந்த காரியங்கள் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். இப்போ வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, வேலைக்குள்ள ஜாயின் பண்ணுறது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, எந்த காரியங்கள் என்ன நினச்சிங்கனாலும் என்ன காரியங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு காரியங்கள் அதுக்கு வந்து கால தோஷ நிவர்த்திகள்லாம் எதுவுமே கிடையாது. அதால் நீங்கள் எல்லாமே பண்ணலாம். நரசிம்மர் பண்ணலாம், லக்ஷ்மி நரசிம்மர் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஆனால் பெருமாள் கோயில், மகாலட்சுமி, சிவன் கோயிலுக்கும் பூஜை பண்ணலாம். அதுக்காக நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னல. ஓகே, நீங்கள் அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். அது அடுத்து உங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரம். பதிமூணாவது நட்சத்திரம்ன்றது ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா விதம் பதிமூணாவது நட்சத்திரத்தில் உங்களுக்கு எந்த நட்சத்திரம் எந்த இது பண்ணாலும் பாப விமோசனங்கள் ஏற்படும். ஏழு ஜென்ம பாப விமோசனங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு பதிமூணாவது நட்சத்திரம். நீங்கள் வந்து இது கவுண்ட் பண்ணணும். ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து பதிமூணாவது நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சதய நட்சத்திரம்னா சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் பதிமூணாவது நட்சத்திரம். அதை மாதிரி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை பதிமூணாவது நட்சத்திரத்தை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். பதிமூணாவது நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான எந்த கோயிலோ அந்த கோயிலில் தரிசனம் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு விமோசனங்கள் கிடைக்கும். பாப ஏழு ஜென்ம பாப விமோசனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இது வந்து இது. அதே மாதிரி பதிமூணாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பதிமூணாவது நட்சத்திரத்தில் ஜீவ சமாதிக்கு போகிறது, ஜீவ சமாதி தரிசனம் பண்ணுறது, ஜீவ சமாதியில் அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் சொல்லுவோம். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். நீங்கள் அதை பார்க்கணும். அது எப்படின்னா சதய நட்சத்திரம்னா சதய நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் உங்களுடைய பூஜைகள், ஹோமங்கள், யாகங்கள் எல்லாமே பண்ணலாம். வீட்டில் எல்லா எந்த விதமான வேண்டுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் அந்த வேண்டுதல்கள் போகலாம். அதாவது அதே மாதிரி எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணிங்கன்னா பதி இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தில் பாலாபிஷேகம் பண்ணால் உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். நட்சத்திரத்தில் நடத்தக்கூடிய அன்னதானம், வஸ்திரதானம், ஏழைகளை பசுமாட்டுக்கு பால் இது கொடுக்கறது, பசுமாடு கொடுக்கறது எல்லாமே பண்ணலாம். அதில் ரொம்ப விசேஷங்கள். அதில் உங்களுடைய எல்லா விதமான பாப விமோசனங்கள் ஏற்படும். இதே மாதிரி அமாவாசை, அமாவாசைக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசைக்கு எனக்கு பித்திரு தர்ப்பணம் எப்படி கொடுக்கறது எனக்கு தெரியாது, எனக்கு ஐயரு கிடையாது, இது கிடையாது, அதை மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு கான்செப்ட் மைண்டில் இருந்தது, அந்த மாதிரி திங்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஒன்றுமே பரவாயில்ல. ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, பசுமாட்டுக்கு உங்கள் முன்னோர்கள் நினச்சி கொடுங்க, அது நேராக அவங்களுக்கு பித்திருக்களுக்கு போய் சேர்ந்துடும். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அமாவாசைக்கு குலதெய்வம் கோயிலில் விசேஷமாக பண்ணலாம், அது ரொம்ப பரவாயில்ல. அமாவாசைக்கு பைரவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பைரவருக்கு வந்து அமாவாசை ரொம்ப ரொம்ப பிரீதியானது. குலதெய்வம், பைரவர், ஜீவசமாதி இதெல்லாம் வந்து அமாவாசைக்கு ரொம்ப விசேஷம். பித்ரு தர்மங்களுக்கும் விசேஷம். அமாவாசைக்கு நீங்கள் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியை வந்து வாசலில் வச்சுட்டு நீங்கள் வந்து பித்திருக்களை நினைத்து வச்சுட்டு போய் இது பண்ணிவிட்டு படுத்து தூக்கிட்டு மறுநாள் காலைல அந்த தண்ணி எடுத்துருக்கும். ஏன்னா அமாவாசைக்கு எல்லா பித்திருக்களுக்கும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு போவாங்கன்றது ஒரு ஐதீகம். அதால் கட்டாயம் அது வைக்கணும். அதேமாதிரி பௌர்ணமி, பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமான நாள். ஆக்சுவலாக பௌர்ணமி அன்னைக்கு எல்லா கட்டாயம் நீங்கள் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. கோயில்ன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணலாம். நிலாவை பார்த்து கூட நீங்கள் கற்பூரம் ஏற்றி தீபம் காமிக்கலாம். அதனால் எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி கரி நாள் தனிய நாள் வரும். கரி நாள் தனிய நாளில் எந்த பாவ காரியங்களும் எந்த விதமான சுப காரியங்களும் எதுவும் பண்ணக்கூடாது. ரொம்ப புனிதமான நாளாக இருக்கணும். அன்றைக்கி பூஜைகள் பண்ணுறது விஷயம். கரி நாள் தனிய நாளில் கால பைரவருக்கு பூஜை பண்ணுறது, சுதர்சன ஆழ்வாருக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைக்கி நீங்கள் பண்ணுறது விசேஷம். கசரயோகம் சொல்லுவாங்க. கசரயோகம்னா சூரியன் நின்ற நட்சத்திரத்துலேருந்து மூணு நாலு அஞ்சாவது நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரம் கசரயோகம் சொல்லுவோம். அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த கோயிலில் எந்த பரிகாரங்கள் பண்ணாலும் அந்த பரிகாரங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். பரிகாரங்களுக்கு உண்டான ஒரே நாள் அந்த நாலு நாள் தான். அதை நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.